நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 16, 2025. மீன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீன ராசிக்காரங்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்க போகுது. சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வந்து மறைந்து எதிரியோட வீட்டில் இருந்தார். அவர் பெயர்ச்சி அடைஞ்சு நான்காம் இடத்துல கேந்திர பலம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சரிங்களா? இதனால் மீனராசிக்காரங்களுக்கு இதுவரை இருந்த கடன் தொல்லை போன்ற அமைப்புகள்லேருந்து உங்களுக்கு விடிவு காலம் வரப்போகுது. சரிங்களா? நீண்ட கால கடன் தொல்லை, சொத்து பிரச்சனைகள், உங்களுக்கு இருந்த தடைகள்லாம் நீங்கும். மனதளவில் உங்களுக்கு இருந்த பயம் வந்து நீங்க போகுது. சரிங்களா? நீண்ட காலமாக ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, அதை மாதம் மாதம் இஎம்ஐ கட்டி கட்டிட்டு வந்துகிட்டே இருந்திருப்பீங்க. அது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான எந்த ஒரு விஷயமே செய்ய முடியாது. அது பெரிய அளவு பிடிச்ச உணவு சாப்பிட முடியாது. ஏன்னா எல்லாமே இஎம்ஐக்கே போயிடும். நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டோம்னா எப்படி குடும்பத்தை நம்ம கட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ விதமான ஒரு பயத்திலேயே கடன் தொல்லையிலே இருந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுது. கடன் தொல்லைகள் தீரப்போகுது. திடீர் அதிர்ஷ்டம் வந்து வேலை செய்யும். சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள், அதாவது பிரச்சனைகள், இணக்கமில்லாத ஒரு அமைப்பு, கருத்து வேற்றுமைகள் எல்லாமே நீங்கும். சரிங்களா? மனசு விட்டு பேசுங்க. எவ்வளோ பிரச்சனைகளுமே மனசு விட்டு பேசும்போது சரியாகுது. அப்படிங்கிறனால சுக்கிரன் உங்கள் ராசியிலே உச்சமாக இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. அதே நேரத்தில் தேவையற்ற பெண் தொடர்புகள் கூட சில மீனராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி இருக்கும்போது அதை தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அதே போல் பாலிய பருவ வயதில் இருக்கக்கூடிய, பாலிய குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவங்க, ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைங்க, சிறுமிகள், சிறுமியர்கள்லாம் என்ன பண்ணணும், கரெக்டாக படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடாமல் படிப்பில் மட்டும் நீங்கள் தான் பார்த்து பண்ணணும். அதுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் தான் வந்து உங்களுக்கு கவனமாக பார்த்துக்கணும். நன்றி.